ஒட்டுமொத்தமாக அவர்கள் உரிமைகளை பறிக்கின்ற அந்த செய்தியை, இந்த நடவடிக்கையை இந்த அரசு செய்திருக்கிறது. இந்த இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விருது பெற்ற போது அந்த செங்கோட்டையிலே அன்றைக்கு முதல் பிரதமராக இருந்த நேரு அவர்கள் குடியேற்ற போது இரவு பன்னிரண்டு மணிக்கு அவர் தேசிய கொடியை ஏற்றிவிட்டு உரையாற்றுகிற பொழுது, உலகமே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்தியா கண் விழித்திருக்கிறது என்று ஒரு மகத்தான உரையை நேரு அவர்கள் உரையாற்றினார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற பிஜேபி அரசு இந்தியா உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது இரண்டு மணிக்கு அந்த சட்டத்தை திருத்திக் கொண்டு இந்திய மக்களுக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிற அரசு பிஜேபி அரசு என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். என்ன திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்தால், இஸ்லாமியர்கள் வகித்து வந்த அந்த வக்ஃப் சொத்தில் ஒரு புதிய ஒரு திட்டத்தை சூழ்ச்சியாக கொண்டு வந்திருக்கிறார். ஒன்று.